பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். நெருக்கத்தோடு காணப்படுகிறீர்களா? வியாகுலத்தோடு காணப்படுகிறீர்களா? என்னுடைய பிரச்சனையை நான் யாரிடத்தில் போய் சொல்லுவேன்? என்னுடைய மன வியாகுலத்தை நான் யாரிடத்தில் போய் சொல்லுவேன்? என்னை சகோதரர்கள் நெருக்கிறார்கள், என்னை கணவன் நெருக்குகிறான், என்னை பிள்ளைகள் நெருக்குகிறார்கள், தொழிலில் ஒரு நெருக்கம் உண்டாகி கொண்டிருக்கிறது, ஊழியத்தில் ஒரு நெருக்கம் உண்டாகி கொண்டிருக்கிறது. என் நெருக்கத்திலிருந்து யார் என்னை விடுதலை செய்வார் என்று அநேகர் தேவனை நோக்கி முறையிட்டு கொண்டிருக்கிறீர்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன் கூக்குரலை கேட்டேன், நான் உன் நெருக்கத்திலிருந்து விடுதலை தருவேன் என்று ஆண்டவர் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், சங்கீதம் 120:1 இவ்வாறாக சொல்லுகிறது, என் நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார். வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, என் நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார். பக்தனாகிய தாவீதுக்கு பல வழிகளில் இருந்து நெருக்கம் உண்டானது. அவன் நெருக்கப்படும் போதெல்லாம் தேவ சமூகத்தில் போய் அமர்ந்திருந்து தேவனையே நோக்கி பார்த்து கொண்டிருப்பான். தேவன் அவனுடைய ஜெபத்துக்கு செவி கொடுத்தார். தானியேலை நீங்கள் பார்ப்பீர்களே ஆனால் அவன் 3 வேளையும் தேவனையே நோக்கி ஜெபித்து கொண்டிருப்பவனாக காணப்பட்டான். அவனுக்கு விரோதமாய் சத்துருக்கள் எழும்பின போதிலும், அவனுக்கு விரோதமாய் சத்துருக்கள் நெருக்கம் கொடுத்த போதிலும் கூட அவன் பயப்படாமல் அந்த நெருக்கத்திலேயும் கர்த்தரை நோக்கியே முறையிட்டு கொண்டிருந்தான். ஆண்டவரை நோக்கி முறையிட்டு கொண்டவர்கள் எல்லாம் அந்த நெருக்கத்தின் காலத்திலும் வியாகுலத்தின் காலத்திலும் கண்ணீரின் காலத்திலும் ஆண்டவரையே பார்த்து கொண்டிருக்கிறவர்கள் எல்லாரும் ஆண்டவர் அவர்களை மேன்மையாய் வைத்தார், ராஜாக்களாய் வைத்தார், அதிபதிகளாய் வைத்தார். இப்படி பல பரிசுத்தவான்களை நாம் வேதாகமத்தில் பார்க்கலாம். நம்முடைய வாழ்க்கையிலும் பல நெருக்கங்கள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்கலாம். இந்த நெருக்கங்களை பார்த்து நாம் சோர்ந்து போகக்கூடாது, ஆண்டவரை முறுமுறுக்கக்கூடாது. நெருக்கம் உண்டாகிற இடத்துல தான் விசாலம் உண்டாகும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவர் ஒரு நெருக்கத்தை தருவாரேயானால் நமக்குண்டான மேன்மை பின்னாடி இருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும்.
சோதனைக்குட்படுகிற மனுஷன் பாக்கியவான், சோதனைப்பட்ட பின்பு அவன் பொன்னாக விளங்குவான் என்று வேதம் சொல்லுகிறது. ஒரு சோதனை, ஒரு நெருக்கம், ஒரு பாடுகள் வரும்போதுதான் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு பிரகாசம் காணப்படும். ஆண்டவரே, இந்த சோதனையிலிருந்து என்னை மீட்டெடுத்தீங்க, நான் இன்றைக்கு பிரகாசிக்கப்படுகிறேன், நான் இந்த சோதனையிலிருந்து தப்பி வந்திருக்கிறேன், ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன் என்று அவன் அனுதினமும் நன்றி செலுத்தக்கூடியவர்களாய் காணப்படுவான். ஆனால் நாம் இன்று நன்றி செலுத்துகிறோமா? அநேக நன்மைகளை தேவன் நமக்கு தந்திருந்தும் நாம் தேவனை குறித்து நன்றி செலுத்துகிறோமா? இன்றைக்கு அநேக நன்மைகளை பெற்றுக்கொண்டு பின்மாற்ற பாதையில் போய்கொண்டிருக்கிறார்கள். நன்மைகள் பெறுவதற்கு முன்பாக தேவ சமூகத்தில் விழுந்து கிடக்கிற அநேக ஜனங்கள் உண்டு. நன்மைகளை பெற்றுக்கொண்ட பின் தேவனை மறந்து, தேவனை மறுதலித்து, தேவனை முறுமுறுத்து பின்மாற்றத்துக்குள் போகக்கூடிய அந்த ஜனங்கள் மத்தியில் இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சத்துருவானவன் அப்படிப்பட்ட ஜனங்களை எழுப்பி கொண்டிருக்கிறான். ஆவியானவர் சொல்லுகிறார், நீ என்னுடைய கரத்துக்குள் அடங்கி இரு, நான் உன்னை உயர்த்துவேன், உன் நெருக்கத்தை நான் மாற்றுவேன், உன் வியாகுலத்தை நான் மாற்றுவேன், உன் காயங்களை நான் ஆற்றுவேன். நெருக்கப்படுகிற நேரத்தில் எல்லாம் நீ என்னுடைய சமூகத்தில் வந்து அமர்ந்திருந்து கொடுப்பாயேயானால் நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு நான் சகாயம் பண்ணுவேன். நீ சொல்லக்கூடிய ஒவ்வொரு விண்ணப்பத்தையும் நான் கேட்பேன், என் செவிகள் கேட்கும். அன்றைக்கு பர்திமேயு குருடன் தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று சத்தம் போட்டு கூப்பிட்ட போது அவனுடைய கூக்குரலுக்கு தேவன் நின்று கொடுத்தார். அவனுடைய கூக்குரலை கேட்டு அவனுக்கு பதில் கொடுத்த தேவன் இன்றைக்கு நம் மத்தியில் பிரகாசமாய் ஒளியாய் நம் மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் ஆண்டவரே இந்த வார்த்தை எனக்குத்தான், என்னுடைய வாழ்க்கையிலும் இந்த நெருக்கங்கள் வந்தது, நான் தேவனை நோக்கி முறையிட்ட போது அந்த நெருக்கத்திலிருந்து ஒரு விசாலத்தை கட்டளையிட்டீர், ஒரு விடுதலையை தந்தீர் என்று எத்தனை பேர் இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய தெய்வ ஜனங்கள் வாஞ்சியோடு பிடித்து கொள்ளுகிறீர்களோ அத்தனை பேருக்கும் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் விடுதலையை கொடுக்க போகிறேன், நான் அந்த குடும்பத்தில் அதிசயங்களை காண பண்ண செய்வேன், நான் அந்த குடும்பத்தில் அபிஷேகத்தை கொடுக்க போகிறேன், வல்லமையை கொடுக்க போகிறேன், அவர்களை நான் எடுத்து பயன்படுத்த போகிறேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. என் நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார் என்று ஆண்டவரே நல்ல ஒரு வாக்குத்தத்த வசனத்தை தந்தீங்கப்பா. எங்களுக்கு அநேக நெருக்கம் வந்தது. பிள்ளைகள்னால நெருக்கம் வந்தது, புருஷனால நெருக்கம் வந்தது, நண்பர்கள்னால நெருக்கம் வந்தது, உறவுகள்னால நெருக்கம் வந்தது, சொந்த பந்தங்கள்னால நெருக்கப்பட்டோம் ஆண்டவரே. அப்பா, இன்னைக்கு ஆண்டவரே உம்முடைய சமூகத்தில் வந்து அமர்ந்திருக்கிறோம். எங்கள் நெருக்கங்களையெல்லாம் மாற்றி எங்களுடைய விண்ணப்பத்துக்கு செவி கொடுத்து தேவன் எங்களுடைய காரியத்தை ஜெயமாய் மாற்றும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எத்தனையோ பாடுகள் வந்தது ஆண்டவரே, அந்த பாடுகளில் இருந்தும் எங்களை தப்புவித்து இன்றைக்கும் ஜீவனோடு வைத்து ஆண்டவரே உம்முடைய கிருபையை எங்களுக்கு அளித்து எங்களை வாழ வைத்து கொண்டிருப்பதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இன்னும் மரண பரியந்தமும் உம்மையே நாங்கள் நோக்கி கூப்பிடக்கூடியவர்களாய் எங்களை மாற்றும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்கள் குடும்பங்களிலே இருக்கக்கூடிய அசுத்தங்கள் மாறட்டும், அசுசிகள் மாறட்டும் ஆண்டவரே. மாம்சத்தின் கிரியைகள் எங்கள் குடும்பத்தை விட்டு வெளியேறும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அந்த ஆவியின் கனிகள் எங்கள் குடும்பத்தின் மேலே ஊற்றப்படும் போது எங்களுடைய நெருக்கங்கள் மாற்றப்படும், எங்களுக்கு ஒரு விசாலம் உண்டாகும், எங்கள் கட்டுகள் உடைக்கப்படும் ஆண்டவரே. அப்படிப்பட்டதான பெரிய காரியங்களை குடும்பங்களில் தேவன் செய்துவிட்டதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.